சங்கே ஜீவதி வானவா அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஒரே ஒரு வானரன், பெரிய சேனை இல்லை, அது இல்லை, இது இல்லை, எந்த ஒரு லங்கைக்குள்ள ஒரு வாயு கூட நுழைய முடியாதோ பர்மிஷன் இல்லாமல், பர்மிட் இல்லாமல், அந்த லங்கைக்குள்ள ஒரே ஒரு வானரன் உள்ள பிரவேசிச்சு சைத்திய பிராசாதம் ஆயிரங்கால் மண்டபத்தையே துவடுபடியாக்கி அசோகவனத்தையே துவம்சம் பண்ணி ஒன்றும் புரியல ராவணனுக்கு. ஒத்தாள் இவ்வளவும் பண்ணிட்டு கடைசியா அவனுக்கு ஒரு காயம் கூட படாம எங்கேயும் இத்தனை ராட்சசால் அவனோட சண்டை போட்டிருக்கா, அத்தனை பேரையும் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு திரும்பி போயிருக்கான். சீதையையும் பார்த்து பேசிட்டு திரும்பி போயிருக்கான். அது எப்படி இருந்திருக்கும்? அதுவும் பெரிய அடி ராவணனுக்கு, பெரிய அடி. அப்போ அவன் யோஜனை பண்றான், இது மாதிரி ஒரு பெரிய சேனை வந்துட்டு இருக்கு, அதுக்கெல்லாம் தலைவனா ராமன்னு ஒருத்தன் வரான், அது எப்படி இருக்குமோ ஏது இருக்குமோ, இது எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண போறோம். மந்திரிகள்கிட்டலாம் கேட்குறான், ஆலோசனை சபை கூட்டுறான், ஆலோசனை என்ன பண்ணலான்னு கேட்குறான், என்ன பண்ணலான்னு யாராவது சொன்னால் கோவப்படுறான். இப்படியே ஓடிட்டு இருக்கான் லைஃப். அதுக்குள்ள அடுத்த ஒரு காரியம், நினச்சே பார்க்க முடியாத காரியம், இந்த பக்கமே ராமன் வர முடியாது, அப்படியே காட்டில் செத்து போயிருப்பான்னு நினச்சிட்டு இருக்க, சமுத்திரத்துக்கு மேல கண்ணுக்கு தெரிகிற மாதிரி மிகப்பெரிய ஒரு சேத்து தெரியறது. இந்த சேத்துவை அமைச்சுட்டார், இந்த சேத்து வழியா நடந்து வரார் அப்படிங்கிற ஒரு காட்சி. கடற்கரைக்கு வந்துட்டார், யுத்தமோ ஆரம்பிச்சுடுத்து. ஒவ்வொன்றுத்துலையுமே அடி. இடது காலால தன்னுடைய விமானத்தை யாரோ ஒருத்தன் உதச்சிட்டு போறான், அவளை சேர்ந்தவா, என் தம்பியை அங்கே போய் சேர்ந்து விட்டான். நான் உயிரோட வாழும் பொழுதே என் தம்பிக்கு அங்கே ஒருத்தன் பட்டாபிஷேகம் பண்ணி வச்சிருக்கான். நிச்சயமா என்னோட ஒற்றன் என்னுடைய சாரன் அங்க இருப்பான்னு தெரிஞ்சு அந்த சாரனுக்கு மெசேஜ் கன்வே பண்ணோங்கிறதுக்காக பட்டாபிஷேகத்தை பண்ணியிருக்கான். எனக்கு மெசேஜ் என்னன்னா, நீ சாக போறடா. ஒருத்தன் உசுரோட உட்காந்துருக்கும் பொழுது அவனுக்கு கண்ணீர் அஞ்சலி ஒட்டினா எப்படி இருக்கும் போஸ்டர்? இவன் ஒருத்தன் இங்கே உட்காந்துருக்கான், மலையா உட்காந்துருக்கான், இவன் இவன் ஊருக்கே வேற ஒருத்தனுக்கு பட்டாபிஷேகம்னு அங்கே ஒரு ரிச்சுவல் நடந்துட்டு இருக்கு. எப்படி இருக்கும் ராவணனுக்கு? அதனால என்ன ஆச்சு அப்படின்னா மேல யுத்தம் யுத்தம்னு ஆரம்பிக்கும் ஆரம்பிச்சு கொடுத்து ஒத்துனுட்டான். ஒத்துண்டு யுத்தம் ஆரம்பிச்சு கொடுத்து யுத்தம் ஆரம்பிச்சு நடக்கிறது. இவன் யார் யாரெல்லாம் அனுப்புறாளோ அவள்லாம் திரும்பி வர்றது இல்லை, திரும்பி வர இடமும் இல்லை. அது நச புனராவர்த்ததே, போனா போனதுதான் ராமரிடத்துல. மற்ற இடங்கள்லாம் தான் திரும்பி வர மாதிரியான இடம். புரிஞ்சுட்டான், அனாவிருத்தி சப்தா, அது ஆவர்த்தி ரஹிதமான ஸ்தானம் அது. அதனால போறவாள்லாம் போயிட்டே இருக்கா.
அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுண்டான்னு நினைக்கிறேன். அதனால தான் கடைசியாக அதை கன்க்ளூட் பண்ணுறான், நாராயணம் அனாமயம்னு. மகராட்சன் போனான், அவன் போனான், இவன் போனான், தூம்ராட்சன், வஜ்ரதம்ஷன், அகம்பனன் எல்லாரும் போறா. தன்னோட தம்பி, மலையான தம்பி கும்பகர்ணன் மாதிரி ஒரு தம்பி உண்டா, அருமை. அப்பேற்பட்ட தம்பியை பறி கொடுத்துட்டு நிற்கிறான். ஐயோ என் ரெண்டு தம்பிகளையும் பறி கொடுத்தேனேங்கிற ஒரு சாத்விக பாவம் உள்ள நுழைய ஆரம்பிக்கிறது. சாத்விக பாவம் உள்ள நுழையிறது ஒன்றும் பெரிய கஷ்டமான சமாச்சாரம் இல்லை. என்ன சாத்விக பாவங்கிறது ஒன்று உள்ள நுழையவே வேண்டாம், உள்ள ஆல்ரெடி இருக்கு. இந்த சாத்விக பாவத்தை கவர் பண்ணி நிற்கக்கூடிய இந்த அகம்பாவங்கிறது இருக்கு பார்த்தேளா, அது கரைய கரைய உள்ள இருக்கக்கூடிய அந்த சாத்விக பாவம் தெரிய ஆரம்பிக்கும். அவ்வளோதான் அது. அதுதான் அது. அந்த அகபாவம் அகம்பாவம் அடிபடுறது ஒவ்வொன்றுத்துல ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. அங்கேருந்து ஆரம்பிச்சு ஜனஸ்தானத்தில் பதினாலாயிரம் ராட்சசா போயிட்டாங்கிற கதையிலேருந்து ஆரம்பிச்சு, சீதை தன்னை ஏற்றுக்கலைங்கிற கதையிலேருந்து, ஹனுமான் வந்து கோட்டைகளை எரிச்சாருங்கிற கதை, ராமர் சேத்துவை பண்ணாருங்கிற கதை, இப்போ போறவா யாருமே திரும்பி வரமாட்டேங்கிறாங்கிற கதை, கடைசியாக தன்னுடைய மலையான தம்பி கும்பகர்ணனை பறி கொடுத்த கதை. அங்கே தான் அந்த அப்போ அந்த சத்வாம்சம் தெரிகிறது. ராவணனுடைய சத்வாம்சம் என்னென்ன, என்னுடைய ரெண்டு தம்பிகளும் இல்லாமல் நான் என்னத்துக்கு உயிர் வாழணும். தம்பிகள், இந்த வார்த்தையை கவனிங்க. அவனுக்கு விபீஷணன்ட்ட உள்ள பிரேம, தார்மீகனான விபீஷணன் சொன்னதை நான் அவமதிச்சேனே, அதனால நான் படுற கஷ்டங்கள் இது. விபீஷணன் கிளம்பும்போதே சொல்லிட்டு போனான், இது மாதிரி நீ ஒரு நாளைக்கு புலம்ப போறேன்னு. அது சத்தியமாயிடுத்தது. ஆனால் அதில் இருக்க முடியாது ரொம்ப நாள் அவன். ஏன்னா இன்னும் ரஜஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு. தேவாந்தகன் நராந்தகன் இவாள்லாம் அவனை கிளப்பி விடுறா. கிளப்பி விட்டுனே அவளையே அனுப்புகிறான். அப்புறம் பிள்ளைகளையும் இழந்து நிற்கிறான். பிள்ளைகளை இழந்து நிற்கக்கூடிய ஒரு காலத்தில் அதிகாயனே போயிட்டான்னு உடனே முன்னாடி வந்து தார்மிகன் தர்மாத்மாவான விபீஷணனை இழந்தேனேன்னு தர்மத்தினிடத்துல தனக்குள்ள பிரேமையை பிரகடனம் பண்றவன் இப்பொழுது பிள்ளைகளை இழந்து நிற்கிற சமயத்தில் ஒரு ஆச்சரியம் நடக்கிறது. என்னென்ன, வந்திருக்கக்கூடிய ராமன் சாட்சாது நாராயணனே. தர்மத்தினால ஞானம் ஏற்படுறது உனக்கு. ம் வந்திருக்கிறவன் நாராயணன் தானோ. இது எல்லாத்துக்கும் முன்னாடியே ஒரு காரியம் நடந்தது. எங்கேயுமே நடக்காத காரியம். பெரிய சேனையோட ஆயுதங்களோட போய் நிற்கிறான். அந்த சேனைகளெல்லாம் இழந்து ஆயுதங்களையும் இழந்து ஒத்தாளான் நின்று கடைசியா இன்று போய் நாளை வான்னு சொல்லிவிட்டார் அவர். எல்லாத்தையா எல்லாத்தையும் இழந்து திரும்பி வந்தான்ங்கிற ஒரு காரியம். இது எல்லாம் சேர்ந்து அவனுடைய அகங்கப அகம்பாவத்தை ரொம்ப கரைக்க ஆரம்பிச்சது, குலைக்க ஆரம்பிச்சது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அகங்காரம் குறையிறது.
இன்னைக்கு என்ன ஆயிடுத்து அவன் கதை? பரிதாபமான கதை. அவனுடைய மூத்த புள்ள இந்திரஜித்து, அவன் ஒருத்தன் தான் பாக்கி இருந்தான் பிள்ளைகளில், அவனும் போயிட்டான். மரண அடி வாங்கும் பொழுது அகங்காரம் தானாக கரையும். ஒரு விதத்தில் பார்த்தேன்னா வாழ்க்கையில் நடக்கிற கஷ்டங்கள்லாம் நடக்கிறது நல்லது தான். வாழ்க்கையில் கஷ்டமே நடக்காத போயிடுத்து, ஃபெயிலியரே இல்லாத போயிடுத்துன்னு ரொம்ப அகம்பாவம் ஜாஸ்தியாயிடும். அது அப்படியே அந்த அகங்காரம் குறையிறது, கரையிறது. இந்திரஜித்தே போயிட்டாங்கும் பொழுது அவன் நிலைமை என்ன ஆயிடுத்து பாருங்க. புலம்பினான், கதறினான், கோவப்பட்டான், எல்லாம் இருக்கட்டும். எல்லாத்தையும் சொல்றார் வால்மீகி. அதெல்லாம் நான் விஸ்தாரமாக போல. அடுத்த நாள் சபைக்கு வரும்பொழுது பிராஞ்சலிர் வாக்கியம் அப்ரவீத்து, அவனோட பாடி லாங்குவேஜ் சொல்றார். என்னைக்குமே ராவணன் இப்படி இருந்தது இல்லை. சபைக்குள்ள நுழையும் பொழுதே அஞ்சலி பண்ணிட்டே உள்ள நுழைஞ்சான். யாருக்கு அப்படின்னு ஏ பார்க்குறவாளெல்லாம் அஞ்சலி பண்ண ஆரம்பிச்சிட்டானோ. இந்த சபைக்கு நுழையும் பொழுதே இங்கே உள்ள சபாசதர்கள்லாம் பார்த்து அஞ்சலி பண்ணிட்டே உள்ள நுழைஞ்சான். அவன் பாடி லாங்குவேஜ் அப்படி ஆயிடுத்து ராமரால அவன் கதை. அனவரதமும் ராமஸ்மரணை. இப்போலாம் ராமஸ்மரணைன்னா பயம் இல்லை அவனுக்கு. பயத்தினால வந்த ஸ்மரணை இல்லை. மாரீச்சம் மாதிரி இல்லை, கம்சம் மாதிரி இல்லை. இப்போ வரைக்கும் பயம் இல்லை ராமர்கிட்ட. என்னையும் அடக்கிறதுக்கு ஒரு ஆளா ஆளான்னு வியக்கிறான். லைஃப்ல ஃபெயிலியர்னு ஒன்று உண்டு போல் இருக்கு, எனக்கும் உண்டு போல் இருக்கு. என்னையும் அடக்கிறதுக்கு ஒரு ஆள் உண்டு போல் இருக்கு. என்னையும் அடக்க ஒரு ஆள் அப்படின்னா அவன் வந்து இன்னும் இருபது தலைகளோட நாற்பது கைகளோட இருக்க வேண்டியவனா இருக்கணுமே, அல்லது சதகண்ட ராவணன் ஒன்று சொல்றாளே அது மாதிரி ஒத்தனா இருக்கணுமே, அட்டகாசம் பண்ணணுமே, உலகத்தையே பா நானே இவ்வளோ பாடாப்படுத்தினேன், என்ன அடக்கிறவன் இன்னும் எவ்வளோ பாடாப்படுத்தணும், அது மாதிரி ஒத்தனா இருக்கணுமேன்னு இவனை பார்த்த அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. என்னை அடக்க வந்த ஆள் வந்து ரொம்பவே ப்ளீஸிங்காக, ரொம்ப ப்ளசண்ட்டாக, ரொம்ப சாதுவாக இருக்கான். ரொம்ப பக்கா சாதுவாக இருக்கான். பயங்கர காமாக இருக்கான். ஆனால் பயங்கர காம், மரண காம்னஸ். இது பார்க்கறதுக்கு அத்தியந்த சாதுவாக இருக்கான். நினச்சே பார்க்கும் இவனா கரதூஷண யுத்தம் பண்ணான்னு பாருங்க நீங்க அவனை. இந்த ஒரு ஆளு பதினாலாயிரம் ராட்சசர்களை ஒன்றரை மணி நேரத்தில் அடிச்சு நொறுக்கிறான்னு நம்ப முடியுமா? ராவண மண்டையை பிச்சுக்கிறான். ஓஹோ, அதுவே ஒரு லெசன். என்னென்ன இவ்வளோ சாதுவா இருந்துட்டும் அவ்வளோ பெரிய யுத்தத்தை பண்ண முடியும், அல்லது அவ்வளோ பெரிய யுத்தத்தை ராவணனையே அடக்கக்கூடிய ஒரு பிரபாவம் இருந்தும் இவ்வளவு காமா இவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியும் ஒத்தனால. வஜ்ராதபி கட்டோரானாம் மிருதூனி குசுமாதபி.
நினச்சன்னா அந்த இடியை விட கட்டோரமாக ஆயிடுவாராம், நினச்சன்னா புஷ்பத்தை விட மிருதுவாயிடுவாராம். இதெல்லாம் ராமரோட தன்மை, அது மாதிரி இருப்பாராம். அது எப்படி ரெண்டும் ஒரே இடத்துல? ரெண்டு இல்லைப்பா, நாற்பதும் ஒரே இடத்துல இருக்கும், நூறும் ஒரே இடத்துல இருக்கும். எதெல்லாம் நீங்கள் ஒரு சீமிங்லி கான்ட்ரடிக்டரி எலிமெண்ட்ஸ்னு சொல்கிறீங்களோ அது எல்லாமே அவர் இடத்துல இருக்கும். அவ்வளோ ஈஸி இல்லை ராமரை புரிஞ்சுக்கிறது. ஒரு முறை இப்படியே ஒரு உபன்யாசம் பண்ணோம், ஆறு ஒரு புக்கு போடணும். ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு கேரக்டரையும் அனலைஸ் பண்ணி கேரக்டர் ஸ்கெட்ச் கேரக்டர் ஸ்கெட்ச். ஏன்னா ரொம்ப பேர் ராமாயண கேரக்டர்ஸ்லாம் புரிஞ்சுக்கவே இல்லை. ஒரு ஸ்டீரியோ டைப் ஆக்கி வச்சிருக்கா ராமாயண கேரக்டர்ஸ்லாம். லக்ஷ்மணன் தான் எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுட்டே இருப்பான். இப்படிலாம் தான் டிவி சீரியல்லாம் கூட காட்டுறா. ரேரா எப்பயாவது பார்ப்பேன், திடீர்னு சில ஆங்கிளில் போட்டுருவா, பாருங்கோ சித்தா இந்த ராமாயணம் தான் நடக்கிறது பாருங்கோம்பா. பார்த்தானா அதில் ஒரு லக்ஷ்மணர் இருப்பார், எப்போ பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் ஏதோ ஒரு பிக்சரில் கூட போட்டிருந்தான், சபரியை பார்த்து கோவப்படுறார், சம்பந்தமே இல்லை, என்னது இப்படி பழத்தை இப்படி கொடுக்குற அப்படின்னு. ராமர் ஏதோ பழஞ்சாமிட்டு இருக்கார், லக்ஷ்மணர் கோவப்பட்டு. அவ்வளோ ஸ்டீரியோ டைப்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி யாருமே ராவணமே கிடையாதுங்க. நம்ம ஏன் ஸ்டீரியோ டைப்பாக எடுத்துக்கிறோம்னா அந்த மெச்சூரிட்டி தான் நம்மளுக்கு இருக்குது. மகாபாரதம் ராமாயணா கேரக்டர்ஸ் எல்லாம் ஸ்டீரியோ டைப்பாக எடுக்கிறதுக்கு காவியத்தில் தோஷம் இல்லை, நம்மளால ஸ்டீரியோ டைப்ஸை மட்டும்தான் எடுத்துக்க முடியும். அவ்வளோ ஸ்டீரியோ டைப்பாக மைண்டை வச்சுட்டு இருக்கோம் நம்ம. அந்த ஸ்டீரியோ டைப்பை தாண்டி நம்மளால திங்க் பண்ண முடியாது. சுக்ரீவன் இப்படி தான் இருப்பான், லக்ஷ்மணன் இப்படி தான், எல்லாருக்கும் ஸ்டீரியோ டைப் பண்ணி வச்சிருக்கோம். அந்த அளவுக்கு தான் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு எப்பிக்கை பற்றி. அப்படி இல்லை. அது பரதன்னா எப்போ பார்த்தாலும் அழுதுண்டே இருப்பான், அப்படிலாம் இல்லை. லக்ஷ்மணன் தான் அப்பாவை எப்போ பார்த்தாலும் கோச்சு. அதே லக்ஷ்மணனே குஹன் கிட்டக்க சொல்லி அப்பாவை விட்டு வந்துட்டேனேன்னு அழுதுன்னு இருக்கான். ராமரோட வரவன் அப்பா விட்டு வந்துட்டேனே, அப்பா காலமாயிடுவார், அந்த சமயத்தில் அப்பா கூட இருக்க முடியலையே அப்படின்னு ஓன்னு அழுதுன்னு இருக்கான். ஆமாம், ம் ம் ஆமாம், கரெக்டு. ஸ்டீரியோ சீத்தை முகத்தில் சிரிப்பே கிடையாது, இது மாதிரிலாம் வேறு சொல்ல வேண்டியது மாதிரி. இதெல்லாம் ஸ்டீரியோ. சீத்தை முகத்தில் ரொம்ப பெரிய சீத்தையை கண்டாவோ சீதை முகத்தில் சிரிப்பே கிடையாதுன்னு ஒரு ஒரு இது உண்டு. என்ன ஒரு சேயிங். சேயிங்னா அந்த காலத்துல என்ன கிடையாது, இப்போ யாராவது தான் கல கலப்பி விட்டுருப்பாங்க மாதிரி, யாரோ நாஸ்திகம் கலப்பி விட்டு தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸ்டீரியோ டைப் இதுக்கெல்லாம் தான் ஸ்டீரியோ. சீதை என்ன அழுதுண்டே இருப்பா, அது மாதிரி பரதன்னா அழுதுண்டே இருப்பான், லக்ஷ்மணன் தான் கோவப்பட்டுட்டே இருப்பான், ராமர்னா எப்போதும் ஒபீடியண்ட்டாகவே இருப்பார். அதெல்லாம் கிடையாது, அப்படிலாம் இல்லை. கேரக்டர் ஸ்கெட்ச். ராவணன் தான் எப்போ பார்த்தாலும் அப்படியே வில்லனாகவே இருப்பான் அப்படிங்கிறதும் இல்லை.
இந்த கேரக்டர் ஸ்கெட்ச் வந்து எபிக்ஸோட கேரக்டர்ஸ், அதுவும் மேட்ச்லெஸ் எபிக்ஸ் இந்தியாவோடது. எபிக்ஸோட கேரக்டர்ஸை வெய் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு வந்து அந்த ரேஞ்சுக்கான மெச்சூரிட்டி நமக்கு வேணும். ம்ஹும். நம்ம அந்த எபிக்ஸோட கேரக்டர்ஸை வெய் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்துட்டோம்னா, அதுக்கேற்ற ட்ரைனிங் நம்ம எடுத்துக்க ஆரம்பிச்சோம்னாலே நமக்கு அந்த மெச்சூரிட்டி வர ஆரம்பிச்சிடும். இந்த கேரக்டர்ஸ் தான் நமக்கு அந்த மெச்சூரிட்டியை கொடுக்கணும். அந்த கேரக்டர்ஸ் தான் அந்த மெச்சூரிட்டியை நமக்கு. ராமரையே ரொம்ப புரிஞ்சுக்கல யாரும். ராமரையே ரொம்ப பேர் புரிஞ்சுக்கல. இவரை எப்படி புரிஞ்சுக்கிறதுனே புரியல. இவரை வந்து ஒரே தரியா சீதை கிட்டக்க ஓஹோஹோன்னு காதலை கொட்டுற ஒரு நாயகனா, ஆசக்தி ஆசக்தியோட சீதையை சீதைன்னு கதறின்னு இருக்கிற ஒரு நாயகனா, அல்லது சீதையே வேண்டாம் அப்படின்னு தூக்கி எறிஞ்ச நாயகனா, அல்லது ரொம்ப ஆத்திரப்படுற ஒரு நாயகனா, அல்லது ஒரே தரியா ஒபீடியண்டான நாயகனா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போற்றைகளை எடுத்துக்கிறா. ராமரை காட்டும் பொழுது ஒவ்வொருத்தரும் ஒரு போற்றைகளை எடுத்துக்கிறாளே தவிர இவா பார்க்குற மாதிரிலாம் ராமர் கிடையாது. இவாளுக்கு அந்த கேரக்டரை வெயிட் பண்ண முடியல, புரியாது. அவ்வளோ ஈஸி இல்லை ராமரை புரிஞ்சுக்கிறது. சில பேர் ராமரை காட்டும் பொழுது எக்ஸ்ட்ரீம்லி பீஸ்ஃபுல்லாக காட்டுவா, ரொம்ப சாது பாவம், ஐயோ பாவம், ரொம்ப அப்பாவி. ஏதோ ஒரு வார்த்தை உண்டு தமிழில், அப்ராணி. அது என்ன அர்த்தம் தெரியாது எனக்கு. அப்ராணி அப்படிம்பா சில பேர். இன்னும் சில பேர் ராமனா ஐயோ கொடூரன் அப்படிம்பா சில பேர். சில பேர் ராமன் அப்படின்னாலே ஸ்திரீகளையே மதிக்க தெரியாதவன்பா. இன்னும் சில பேர் ரொம்ப ஓவர் ஸ்திரீ ஆசக்தி, சீத்தை கிட்டக்க ஒரே ஆசக்தி அப்படிம்பா. அந்த கேரக்டர் என்னன்னே அது யாருமே புரிஞ்சுக்கல, யாருக்குமே புரியாது. ராமர் அப்படின்னாலே ரொம்ப கம்பீரம், கிட்டையே போக முடியாது அப்படி சில பேர். யாருமே ஒன்றுமே பேச முடியாது அவர்கிட்ட, அப்படியே கம்பீரமாக இருப்போம், யாருக்குமே பார்த்து பயமாக இருக்கும் அப்படியே அப்படின்னு சில பேர். இதெல்லாம் கிடையாது ராமர். ஒவ்வொரு கேரக்டரையாக எடுத்துண்டு இப்படி கூட இந்த புக்கை எழுதலாம் அல்லது உபன்யாசம் பண்ணலாம். நீ நினைக்கிறது எதெல்லாம் அந்த கேரக்டர் இல்லை ராமாயணத்தில். ஓ, எல்லா கேரக்டரையும் எடு. பரதன்னா எப்போ பார்த்தாலும் அழுதுன்னு இருக்கிறவன் இல்லை. நீ என்னென்னலாம் ராமனை பற்றி நினைக்கிறியோ அது ராமன் இல்லை. நீ என்னென்னலாம் லக்ஷ்மணனை பற்றி நினைக்கிறியோ அது லக்ஷ்மணன் இல்லை. லக்ஷ்மணன்னா என்ன, பரதன்னா என்ன, அது வந்து அதுக்கு அதை அதை கொடைஞ்சிட்டு போகும்பொழுது தான் இது ராமாயணத்தோடு நிற்காம மற்ற மனுஷாலை பற்றி இல்லாமும் கூட நமக்கு எப்படி கேரக்டர்ஸை வெயிட் பண்ணணுங்கிற மெச்சூரிட்டி வரும்.
அந்த மெச்சூரிட்டி வரும். அந்த அற்புதமான ஒரு விஷயத்தை எடுத்து கொடுக்கிறார் வால்மீகி. அது மாதிரி இங்கே ராமர் ராமர் அவ்வளோ சுலபமாக புரிஞ்சுக்க முடியாது. மரண அமைதியாக இருக்கார், அத்தியந்த சாதுவாக இருக்கார். ஆனால் அர்த்தாதி முகூர்த்த காலத்தில் பதினாலாயிரம் பேரை வதம் பண்ணுறார். ஓஹோ, இப்படியும் முடியும் போல் இருக்குன்னு ராவணா பொதுவாக பார்த்தேன்னா ஒரு கொஞ்சம் பராக்கிரமம் வந்துட்டாலே ஹம்பக்கா அடிச்சுப்பா எல்லாரும். ஆனால் இவன் என்னடானா இப்படி இருக்கானேன்னு தோன்றது ராவணனுக்கு. இன்னைக்கு அஞ்சலி பண்ணிண்டே சபைக்குள்ள பிரவேசிக்கிறான் அப்படிங்கிற கதை ஆரம்பம். ராட்சசால் எல்லாரையும் பார்த்து சொன்னான், நீங்கள்லாம் போய் இன்னைக்கு ராமரோட யுத்தம் பண்ணுங்கள், ஒரு காரியம் பண்ணுங்கோ. இப்படி சொல்லக்கூடியவன் இல்லாம, ஆனால் அந்த அளவுக்கு தைன்ய நிலையை அடைஞ்சுட்டதுனால சொல்றாங்கிறதும் இங்கே கன்வே ஆறுது. எப்படியாவது வானராலெல்லாம் அப்புறப்படுத்தி ராமரை மட்டும் தனிமைப்படுத்துங்கள், அப்படியாக ராமரை வதம் பண்ணிவிடலாம் அப்படின்னு ஒரு புது டெக்னிக். அப்படிதான் தர்மபுத்திரரை தனிமைப்படுத்தணும்னு நினைச்சான் துரியோதனன். கார்னர் பண்றது, அர்ஜுனன் பீமன் எல்லாரையுமே தர்மபுத்திரட்டேன்னு விளக்கி தர்மபுத்திரனை கார்னர் பண்றது அப்படின்னு ஒரு பிளான், பெரிய பிளான். கடைசியாக இவாளெல்லாம் விளக்கின அப்புறமா அபிமன்யு வந்து சேர்ந்தான், அவன் கார்னர் ஆயிட்டான். இது ஒரு கைண்ட் ஆஃப் ஸ்ட்ராட்டஜி. இதை வந்து ராவணன் இங்கே சொல்றான், தனிமைப்படுத்துங்கள் ராமரை அப்படின்ன உடனே ராட்சசாலாம் போனான். அதை ஒரு மெகா பிளான் வச்சுட்டு அதை பண்ண ஆரம்பிச்சா அது ஒர்க் அவுட் ஆச்சு. எது ஒர்க் அவுட் ஆச்சு? தனிமைப்படுத்துறது ஒர்க் அவுட் ஆச்சு. வானரால் எல்லாரையுமே வெளியில தள்ளிட்டு ராமரை சூழ்ந்துனுட்டா லட்சக்கணக்கான ராட்சசாள், ஒத்தர்ல ரெண்டு பேர் இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு போயிடுத்து. ஆனா இவரை பத்தி தெரியாத வாழ்க்கை, இவரை மாதிரி ஒரு வெக்தியையே இவ எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. தனிமைப்படுத்தின அப்புறம் தான் இவர் யாருங்கிறதே தெரிஞ்சுது. அது அங்கே ஒர்க் அவுட் ஆகலை. ஏன் அப்படின்னா கரதூஷண வதத்தில் என்ன ஆச்சோ அதே தான் ஆச்சு இங்கே. கரதூஷண யுத்தத்தை அதை கேள்விப்பட்டாளா இவான்னு தெரியல எனக்கு. கரதூஷண யுத்தம் இன்னி வரைக்கும் நம்மளாம் சொல்லிட்டு இருக்கோம், கேட்டுட்டு இருக்கோம். அந்த லங்கையில் உள்ள ராட்சசாளுக்கெல்லாம் தெரிஞ்சுதா என்ன பண்ணார் அவர்? ச மண்டலீகிருத தனுஹு மண்டலீகிருத காரணமுகா அப்படின்னு அந்த வில்லை இப்படி வளைச்சு இந்த வில்லுல இந்த பக்கமும் அந்த பக்கமுமா அம்புரா துணியை வச்சுண்டு வலது கையினால வில்லுடைய மத்திய பாகத்தை பிடிச்சி இடது கையினால பானத்தை எடுக்கிறார், தொடுக்கிறார், அடிக்கிறார். அப்புறம் இடது கையினால பானத்தை எடுக்கிறார், தொடுக்கிறார், அடிக்கிறார். வலது கையினால பானத்தை எடுக்கிறார், தொடுக்கிறார், அடிக்கிறார், எடுக்கிறார், தொடுக்கிறார், அடிக்கிறார், எடுக்கிறார், தொடுக்கிறார், அடிக்கிறாருங்கிற அந்த பானத்தினுடைய வேகம். இந்த பானத்தை வைக்கும் பொழுது ஒன்னா இருக்கு, கிளம்பும் பொழுது பத்தா இருக்கு, பறக்கும் பொழுது நூறா இருக்கு, ராட்சசால்ட்டு போய் விழும்பொழுது ஆயிரமா இருக்கு. அத்தியாச்சரியமான வே ஒரு லெவலுக்கு மேல ராட்சசாளுக்கெல்லாம் பிரம பிடிச்சு போய் ஒரு ராட்சசனுக்கு இன்னொரு ராட்சசனை பார்த்தா ராமரோன்னு தோணி போயிடுதான். எங்கும் ராமன் எதிலும் ராமன் ஆகி இவன் ராமனும் அவன் ராமனும் ஒரு ராட்சசன் இன்னொரு ராட்சசன் மேல விழ ஆரம்பிச்சான், அடிக்க ஆரம்பிச்சான். எதை பார்த்தாலும் ராமனும் பிரம பிடிச்சி போயிடுது. அது மாதிரி ஆயிடுது. அவளுக்கு உள்ளதான் ராமர் இருக்கார், அவரோட வேகத்துல அவர் இருக்காருங்கிறதே தெரியலன்னு ஆயிடுது. அவருடைய அந்த அத்தியுதமான வேகத்துல அவர் உள்ள இருக்கார். எப்படி இந்திரியங்களுக்கு உள்ளதான் ஆத்மா புதஞ்சு கிடக்கு, ஆனா இந்திரியங்களுக்கெல்லாம் ஆத்மா இருக்குங்கிறது தெரியாம இருக்கோ, அது மாதிரி இந்த இந்த இவ்வளவு பெரிய சேனைக்கு அந்தர்யாமி மாதிரி இருந்து யுத்தம் பண்றார். பூதார்த்தே பூதாத்மானம் இவ பிரஜாஹா இந்திரியார்த்தேஷு திஷ்டந்தம் பூதாத்மானம் இவ பிரஜாஹான் வால்மீகி வாக்கு. ஏஷஹந்தி கஜானீகம் ஏஷஹந்தி மகாரதான் ஏஷஹந்தி சரைஹி தீஷ்ணை பதாதீன் வாஜிபிஸ்ஸஹே ருத்ரோ வா யதி வா விஷ்ணுஹ சதக்ரதுஹ ஹந்தினோ ராமரூபேண யதி வா ஸ்வயம் அந்தகஹ. இவ்வாறு ஆயிரக்கணக்கான சேனைகள் பத்த பத்தையா பத்த பத்தையா பத்த பத்தையா விழறது. பான மழை நாலு பக்கமும் பிழிஞ்சு அப்படியே பொழிஞ்சு ராட்சச யானைப்படை குதிரைப்படை காலாட்படை தேர்ப்படை எல்லாமே சதுரங்க சேனைகள் கை தனியா வெட்டி கால் தனியா வெட்டி சுத்தி நின்னுமா அத்தனை பேரும் அடிபட்டு கீழே விழறான். தலையெல்லாம் உருள்றது அந்த பக்கமும் இந்த பக்கமுமா. ஆக்ரீடம் இவர் ருத்ரஸ்யேக ருத்ரதாண்டவம் முடிஞ்ச ருத்ரபூமி மாதிரி இருக்கு அந்த யுத்தகளம். பூகம்பம் ஜனயன்னு நபோ விதலயன்னு அம்போ நிதிம் க்ஷோபயன்னு தைத்தேயாம்ச விமர்தயன்னு கிரிவரானு பிந்தன்னு திச பூரயன்னு வைதேஹீம் அதிமோதயன்னு சகல கீர்வாணானு சிரக்கம்பயன்னு கல்யாணோ ரகுராம பான விலசத் கோதண்ட கண்டாரவஹா. இப்படி ஒரு யுத்தத்தை பண்ணிட்டு அங்கேயும் திரும்பி வரார். எல்லாம் கீழே விழுந்துடுத்து. சம்ஹாரமூர்த்தி ஜாம் ஜாம் ஜாம்னு திரும்பி வரார். திரும்பி வந்து ஒரு பாறை மேல தன்னுடைய காலை வச்சுட்டு இன்னொரு காலை பூமி மேல வச்சுட்டு வில்ல குத்திட்டு அப்படி நிற்கிறார். உடனே என்னாச்சுன்னு அங்க எல்லாரும் கை கட்டி வாய்ப்புத்தி நின்றுருக்கா வானராள்லாம். அவளெல்லாம் கிட்டக்க கூப்பிட்டார். கூப்பிட்டு சொன்னார், ஏததஸ்திர பலம் திவ்யம் மம வா திரம்பகஸ்ய வாயா. இப்பேற்பட்ட ஒரு அஸ்திர பலமானது ஒன்று என்னால இந்த யுத்தம் பண்ண முடியும் அல்லது திரம்பகனால இந்த யுத்தம் பண்ண முடியும். திரம்பக சமதிக கோராஸ்திராடம்பரா அப்படின்னு மகாவீர வைபவம் தேசிகன் சொல்றார். இவ்வாறாக சிபிரத்துக்குள்ள பிரவேசிச்சார் ராமச்சந்திர பிரபு. இந்த விஷயம் ராவணனுக்கு போய் சேரடுது. சேர்ந்த உடனே ராவணன் சபாஷ் அப்படின்னு. என்ன சபாஷ்? என்னோட யுத்தம் செய்யறதுக்கான யோக்கியதை உடையவன் ராமன், இனிமேதான் நான் யுத்தத்துக்கு போப் போறேன். ராவணனுக்கு யுத்தத்துல உற்சாகம் வந்தது.
பேசுறான். என்ன பேசுறான் அப்படின்னு, தேரை கொண்டு வர சொன்னான். யுத்தத்துக்கு என்ன தேரோ அதை, அந்த தேரை கொண்டு வந்தா தேரை பார்த்தாலே ரொம்ப பிரமிப்பா இருக்கு. ரொம்ப பெரிய தேர், வானளாவிய தேர். இந்த தேர்ல தான் ஏறிண்டு இந்திரனோட யுத்தத்துக்கு போனான் அவன். அந்த தேர்ல ஏறி உக்காந்துட்டான். உக்காந்துட்டா சூரியனை போல இருக்கு. எல்லா ராட்சசாலையும் போய் அழைச்சிட்டு வர சொன்னான் அந்தந்த கிரகத்திலேருந்து. எல்லா ராட்சசாலும் வந்துட்டா. Very unfortunate. எவனை சூழ்ந்து எப்பொழுது ராட்சசாலாம் இருப்பாளோ, பட்டை புட்டை சூழ இருப்பானோ, அவனுக்கு ஆள் வேண்டிருக்குன்னு வீடு வீடா கதவை தட்டி வீடு வீட்டில் தூங்கிட்டு இருக்கவங்களாம் அழைச்சி வந்திருக்கான். இவன் கதை இப்படி ஆயிடுத்து. எல்லாரையும் பார்த்து ஆனால் கம்பீரமாக பேசுகிறான், ஒன்றும் சளைக்கலை. அதிகாயன், தேவாந்தகன், நிகும்பன், தூம்ராட்சன் முதலிய ராட்சசர்கள் எல்லாமே அவ வதம் பண்ணிவிட்டா. எப்பேற்பட்ட பிரபாவசாலிகள் வானராள்லாம் ராமர் அப்படின்னு நினைச்சுண்டு நீங்கள் கலங்காதீர்கள், அஞ்சாதீர்கள், பயப்படாதீர்கள். இந்த சமயத்தில் நம்ம டிமோட்டிவேட் ஆகிறத விட, நம்ம வருத்தப்படுறதை விட, நம்ம வந்து நம்மளுடைய பந்துக்களை இப்படி அடிச்சுட்டான் பார்த்தியா வானரர்கள்லாம் அப்படின்னு ஆத்திரப்படுற அந்த வேகம்தான் வரணும். இதுக்கு பழிக்கு பழி வாங்கணும் அப்படிங்கிற உத்வேகம் கிளம்பணும். இப்போ சும்மா விட முடியுமா? அவரவர்களுடைய பந்துக்களும் இங்க இழந்து நம்ம உட்காந்துட்டு இருக்கோம், விட்டுட முடியுமா அந்த சேனையை? அந்த சேனையை பொடி பொடியாக்காம நம்ம திரும்பக்கூடாது. உங்க எல்லாருக்கும் என் மேல நம்பிக்கை உண்டுன்னு நான் எதிர்பார்க்கிறேன். ராவணனுடைய பிரபாவம் தெரிஞ்சவர்கள் நீங்கள்லாம், நான் எப்பேற்பட்ட காரியங்கள்லாம் பண்ணவங்கிறத தெரிஞ்சவர்கள். அதனால என்னை நம்பி என்னை தலைமையில ஏத்துண்டு நீங்கள்லாம் கிளம்புங்கள். இப்பயே போய் அந்த ராம விருட்சத்தை வெட்டிட்டு வரேன் என்று அவன் கம்பீரமா கர்ஜனை பண்ணிட்டு கிளம்புறானே தவிர, கிளம்புறதெல்லாம் அட்டகாசமா இருக்கு, கம்பீரமா இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா உள்ளூர அவனுக்கு எங்கேயோ அவனுடைய இன்னர் ஹார்ட் அவனுக்கு என்ன தெரிவிக்கிறதுனா, மர்த்தவ்யமிதி ராவணஹா, போய் செத்து போயிடுவோங்கிறது தெரிவிக்கிறது. போயிடுவோம் போயிடுவோங்கிறதுக்கு மேல தொடர்ந்து யுத்தம் பண்ணுவானே, சீத்தையை கொண்டு போய் கொடுத்து விடலாமே இல்லையா? போயிட்டு தான் போறோம்னா சீத்தையை கொண்டு போய் கொடுத்து விடலாமே, நிம்மதியா இருக்கலாமே என்று கேட்டால், இருப்போம், உயிரோட வாழ்ந்து சீத்தையை திருப்பி அடைவோங்கிற நம்பிக்கையெல்லாம் அவனுக்கு இருக்கிறதா தெரியல.
சீதையை அடையணுங்கிறதுக்காக இப்போ சீதையை வச்சுக்கல அசோகவனத்தில். இந்திரஜித்து செத்து போனவொடனே அதெல்லாம் போயிடுத்து அவனுக்கு. இப்போ எதுக்கு சீதையை வச்சுட்டு இருக்கான் கொடுக்கல அப்படின்னு, கொடுத்து என் உயிரை நான் காப்பாத்திக்கிறது எனக்கு பெரிய விஷயம் இல்லை. அந்த கும்பகர்ணன், அந்த பிரகஸ்தன், அந்த இந்திரஜித்தை எந்த பாதையில போனானோ அந்த பாதையிலேயே நானும் போறேன். நான் ஒன்றும் சுயநலவாதி இல்லை. என் புள்ள என் தம்பி எல்லார் உயிரையும் கொடுக்க வச்சுட்டு நான் என் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக சீதையை கொடுக்கறதா? என்ன வதம் பண்ணிட்டு ராமன் சீதையை கொண்டு போகட்டும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வந்துட்டானோன்னு தோன்றுகிறது. இப்போ நான் சொன்ன மாதிரி எங்கேயும் வெளிப்படையாக வால்மீகி சொல்லலைன்னாலும் அந்த சர்க்கங்களை பாராயணம் பண்ணும் பொழுது அது மாதிரி தான் படுறது. அதை கன்வே பண்ணிவிடுறார் வால்மீகி. இன்பிட்வீன் the வேர்ட்ஸை பேசுகிறேன் நான். இந்த ஒரு வார்த்தை போகிறோம் அதுக்கு, மர்த்தவ்யம் இதி ராவணஹா. அது மாதிரி தான் வரான் ராவணன்.